நம்ம சேனல் சார்பாக எல்லாருக்குமே அன்பான வணக்கம். குல தெய்வ வழிபாட்டை யார் ஒருவர் ஒழுங்காக கடைபிடித்து வருகிறோமோ அவர்களுக்கு எந்த கிரகமும் செய்துவிட முடியாது, எதுவுமே செய்துவிட முடியாது அப்படிங்கிறது உண்மை. குல தெய்வத்திற்கு அப்படி ஒரு சக்தி இருக்கு. அதுவும் அமாவாசை அன்னைக்கு இரவு குல தெய்வத்திற்கு இந்த ஒரு வழிபாடு செய்வதன் மூலம் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது பல ரூபத்தில் வருவதற்கான வாய்ப்பு நமக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் ஆவணி மாத அமாவாசை வரும் திங்கட்கிழமை செப்டம்பர் 2ஆம் தேதி வருது. திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரும் இந்த ஆவணி மாத அமாவாசைன்னு பார்த்தோன்னா சோமவார அமாவாசையாக வருது. திங்கட்கிழமையோடு வரும் அமாவாசை ரொம்பவே சிறப்பு. பித்ருகளுக்கு தர்ப்பணம் கொடுப்பது, அவங்களுக்கு சமையல் செய்து படையலிட்டு காக்கைக்கு வைத்து அவர்களுக்கு திருப்திப்படுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அதிலும் குறிப்பாக மாலை நேரத்தில் குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு வழிபாடாகவே பார்க்கப்படுது. குல தெய்வத்தை மிஞ்சின சக்தி எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது குலத்தை காக்கும் வழிபாடு அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக அமாவாசை பௌர்ணமி நாட்களில் குல தெய்வத்தை வழிபடுவதற்கு ரொம்பவே ஏற்ற நாளாக பார்க்கப்படுது. அதிலும் குறிப்பாக அமாவாசை குல தெய்வத்திற்கு பூஜை செய்வது குல தெய்வத்தின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெறுவதற்கு ஒரு ஏற்ற சிறப்பான நாளாகவே பார்க்கப்படுது. அதுவும் இரவு வேளையில் செய்யும் இந்த வழிபாடு குல தெய்வ வழிபாடு ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அந்த வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அமாவாசை அன்னைக்கு குல தெய்வ கோவிலுக்கு போக முடிகிறவங்க தாராளமாக அமாவாசை அன்னைக்கு போய் குல தெய்வ வழிபாட்டை நம்ம தாராளமாக செய்யலாம். அவங்கவுங்க குடும்ப வழிமுறைப்படி என்ன படையல் வைக்கணும், பொங்கல் வைப்பது, எந்த மாதிரி பூஜை செய்வதோ அவங்கவுங்க குடும்ப வழிமுறைப்படி அதை செய்து கொள்ளலாம். அதையும் மீறி இந்த ஒரு சின்ன விஷயத்தை குல தெய்வத்திற்கு செய்வதன் மூலம் படிப்படியாக நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகி பணம் சேர்ந்து கொள்வதற்கான ஒரு அற்புதமான வழிபாடாகவே பார்க்கப்படுது. அப்படி குல தெய்வ கோவிலுக்கு போக முடிகிறவங்க கண்டிப்பாக 2 மண் தீபம் எடுத்துக்கிட்டு போய், புதுசாக வாங்கின மண் அகல் தீபமாக இருக்கணும். அந்த மண் தீபம் எடுத்துகிட்டு போய் விளக்கு எண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு 2 தீபம் குல தெய்வத்திற்காக விளக்கெண்ணெய் தீபம் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சிறப்பான பலனை பெற்றுத்தரும். அது மட்டுமல்ல, எலுமிச்சை பழத்தை கோவிலில் இருக்கும் சூலாயுதத்தில் குத்தி வைத்து இந்த வழிபாடு செய்வதன் மூலம் நியாயமான கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும், அதுவும் நீண்ட நாட்களாக நிறைவேறாத கோரிக்கை எதுவாக இருந்தாலும் அதை நிச்சயமாக குலதெய்வம் நிறைவேற்றி வைப்பாங்க அப்படிங்கிறது 100% உண்மை. அப்படி கோவிலுக்கு போக முடியலையே அப்படின்னு கவலைப்படுறவங்க வீட்டிலேயே நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு 2 அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். குலதெய்வ கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு என்னைக்கு கிடைக்குதோ அன்னைக்கு விளக்கெண்ணெய் தீபம் குலதெய்வ கோவிலில் ஏற்றி எலுமிச்சை பழத்தை சூலாயுதத்தில் குத்தி அந்த வழிபாடை நம்ம மேற்கொள்ளலாம். வீட்டிலேயே குல தெய்வத்தின் பெயரை மனதார சொல்லி நம்மளுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை குல தெய்வத்திடம் வைத்து, அதுவும் ஆவணி அமாவாசையில் வைத்து குல தெய்வத்தின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு செல்வ செழிப்பாகவும் வளமாகவும் நலமாகவும் வாழலாம். நம்ம வீட்டு பூஜை அறையில் எத்தனை சாமிகளின் படங்கள் இருந்தாலும் கூட குல தெய்வத்தின் படம் தான் முதல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த குல தெய்வம் நம் வீட்டில் நிரந்தரமாக இருப்பதற்கு இந்த ஒரு வாய்ப்பாகவே பார்க்கப்படுது. எந்த காரியத்தை செய்வதற்கு முன்பாகவும் குல தெய்வத்தை கும்பிடுவது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. பயணம் ஏதாவது மேற்கொண்டோனாமோ அதுக்கு முன்பாகவும் அந்த குல தெய்வத்தை வணங்கினோன்னா நம்மளுடைய பயணம் நல்ல விதமாக முடியும் அப்படிங்கிறது 100% உண்மை. குலதெய்வ வழிபாட்டை முக்கியம் அப்படின்னு சொல்வதற்கு காரணம், ஒவ்வொருவரின் குல தெய்வம் மட்டும்தான் அவங்களுக்கு நன்மை செய்யும். மற்ற தெய்வங்களை நம்ம வணங்கினாலும் கூட குல தெய்வம் வழியாக மட்டுமே அனைத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்க ஒரு உண்மை. அதனால தான் குலதெய்வ வழிபாடு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது. அதுவும் அமாவாசை நாளில் செய்யப்படும் வழிபாடு ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. இந்த ஒரு சின்ன விஷயத்தை அமாவாசை நாளில் செய்து ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். முன்னோர்களின் ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் குல தெய்வத்தின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.